இப்போ அந்த சொட்டு நீர் பைப்பில் உங்களுக்கு தண்ணி பாயறதுக்கும் சாதாவாக தண்ணி பாயறதுக்கும் என்னம்மா வித்தியாசம்?
ஆ சும்மா ஒரு ஒரு பத்து அடி தண்ணி இருக்குதுன்னா ஒரு நாளையில் பாஞ்சிருது.
ஆ ஆ
அதுக்கு முன்னுக்க தண்ணி இல்லாத நாளையில் அதை ஓட்டி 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 ஓட்டணும்.
ஆ தண்
இப்போ தண்ணி இருக்குது, இந்த வயிறு சீக்கிரம் பாயுது, அந்த வயிறு பாயல.
பாயல. அப்போ சப்பட்டை வயருக்கும் ஒட்டு வயருக்கும் உருண்டை வயருக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஆமாம், இது நல்லா இருக்குது.
உருண்டை வயர் போட்டால் நல்லா இருக்குங்கிறீங்க. ஆ இப்போ முன்னுக்க கிணத்துல
இந்த உருண்டை வயரில் மூணு வத்தம் இருக்குதுமா.
ம்
மூணு வத்தம் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும், நல்லா பாயுது.
ஆ ஆ
அங்கனைக்கு அங்கன அங்கனைக்கு அங்கன மூணு வயிறுனா நெட்டோட பாயும்.
ஆ ஆ
நெட்டோட பாயறதுல வந்து இது வந்து நான் எப்படி நடுப்புற நாங்கள் புடலை நடுவோம், பீக்க நடுவோம், நடுப்புறத்தே நடுவோம்.
ஆ ஆ
இப்போ வந்து இது அல்லையில் நட்டுருக்கோம், இதில் தான் நடுவோம் உள்ளுக்க.
ம் ஆ ஆ
அப்போ வந்து உரத்தள்ளி போடவா, சொட்டு நீரில் விடவா, எல்லா சௌகரியமும் இந்த இந்த கேட்டு வாழுதே.
ஆ
கேட்டு வாழில் வச்சுறது நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குது.
ம் சொட்டு நீர் அந்த சப்பட்டை வயிறு ஆகாது.
ம் உருண்டை.
உருட்டை வயிறுல மூணு ஒத்தலில் பாய்ச்சிருக்கிறாங்க, ஆனால் நாங்கள் பாய்ச்சல.
ம் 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 இது நல்லா இருக்குதுங்கிறீங்க.
நல்லாயிருக்கு.
ஆ
இது எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் வாங்கி போட்டுக்கிட்டோம்.
நீங்களா காசு இருந்தால் நம்மளா வாங்கி நல்ல வயராக போட்டுக்கலாம்.
ஆ வாங்க போடலாம். இது ரெண்டு ஏக்கர்னால அரை மணி ஒரு மணி நேரத்தில் இதில் அரை மணி நேரம் அதில் அரை மணி தான் ஓட்ட முடியுது இந்த சொட்டு நீரில்.
ம் ம்
மற்றெல்லாம் வா வாய்க்காலை வெட்டி பாய்ச்சினோம்னா நாலு மணி நேரம் செல்லும்.
ம் ஆள் வேறு வெட்டிக்கிட்டே இருக்கணும், பாய்ச்சணும், நிலையா நிற்கணும்.
வெட்டிக்கிட்டு நிலையா நிற்கணும்.
ஆ
இந்த வட்டக்குழியிலே அதில் விடுறோம்னாலும் நெட்டு வா வாய்க்காலில் போடும் போது அகலமாக போட்டாத்தே அது வந்து செட் ஆகுது.
ம்
விவசாயமும் வருது.
நல்லா வருது இதில்.
ம் ம்
ஏன்னா உடனே உடனே தண்ணி கிடைக்கிறதுனால காயாமல் பயிர் நல்லா வருது.
ஆ வருது.
இப்போ கத்திரி தக்காளியெல்லாம் இதில் குழி எடுத்து நட்டுருக்கீங்கல்ல, இதுலேயும் எங்கள் பந்தலில் கட்டி விட்டுருவீங்களா இதை?
தக்காளி வந்து பத்தாமா பந்தலில் கட்டலான்னு நட்டுருக்குறோம். இந்த வருஷம்தான் நட்டுருக்குறேன்.
சரி சரி, ஒவ்வொன்றா செஞ்சு பார்க்குறீங்க.
நாங்கள் கட் ஆ பார்க்குறோம்.
அவரை பார்த்தீங்க, புடலை பார்த்தீங்க, பீக்க பார்த்தீங்க,
இது வந்து என்ன போட்டிருக்கிறோம்னா பொரியல் தட்டாங்க போட்டிருக்குறோம்.
பொரியல் தட்டாங்க, தக்காளி. ஆ ஆ
தக்காளி இது வந்து குளிச்சிக்கு போட்டிருக்குறோம்.
ஆ
பொரியல் தட்டாங்க வருமா?
ஆ டெஸ்ட் பண்ணுறீங்க.
ஆமாம்.
ஆ சரிம்மா, ரொம்ப நன்றி.
இது.